தமிழகத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் முழுவதுமாக தமிழ் மொழியை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். தாய்மொழியாம் தமிழ்மொழி வளர்க்கப்பட வேண்டும் என்றால் தமிழக அரசின் ஆணைகள், கோப்புகள், தகவல் தொடர்புகள் ஆகியவை தமிழில் இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இதற்கு முற்றிலும் முரணான சூழ்நிலை இருப்பதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியை காக்க வேண்டிய இடத்தில் இருக்கும் முதலமைச்சரே தமிழ் மொழி காக்கும் முழக்கத்தை முன்னிறுத்துவோம் என்று கூறுவது அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் தமிழ் மொழியை முழுமையாக பயன்படுத்தவும் பிற மாநிலங்களில் தமிழ் மொழியை வளர்க்கவும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் ஓபிஎஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.